இறை இயேசுவில் எனக்கு பிரியமான அன்புக்குரியவர்களே, இதோ இந்த நாளில் திருப்பாடல் 90 நாம் தியான பொருளாக எடுத்துக்கொண்டு தியானிக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு திருப்பாடலாக இருப்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த திருப்பாடல் யார் இயற்றியவர்கள் அல்லது இந்த திருப்பாடலை யார் இறைவேண்டலாக செய்தவர்கள் என்று நாம் விவிலியத்தை புரட்டுகிற போது, இந்த திருப்பாடல் 90 மோயிசனால் பாடப்பட்ட இறை பாடல், இறை வேண்டல் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஏன் விவிலியத்தில் கூட திருப்பாடலின் துவக்கத்தில் முன்பாக இதோ மோயிசனுடைய இறைவேண்டல் மன்றாட்டு என்று அழகாய் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த திருப்பாடல் உண்மையாகவே மோயிசன் இதோ இறைவேண்டல் செய்துள்ளாரா? அதற்கு அந்த திருப்பாடல் வரிகளே ஒரு சான்றாகவும் அமைந்திருக்கிறது. அந்த திருப்பாடல் வரிகள் இதோ வரலாற்று சுவடுகளை நாம் திரும்பி பார்க்கிற விதமாக நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. எனவே இந்த இறை வார்த்தைகள், அந்த வரலாற்று சுவடுகள், இதோ இந்த திருப்பாடல் மோயிசனால் இறைவேண்டலாக செய்யப்பட்டது என்று அழகாய் எடுத்துச் சொல்லுகிறது. இந்த திருப்பாடலின் முதல் 3 வரிகளை நாம் தியானிப்போம். 2-4 வரை உள்ள இறை வார்த்தைகளில் இதோ மோயிசன் ஆண்டவருடைய வல்லமையை எடுத்து சொல்லுவதாக நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக மோயிசன் கானான் நாட்டுக்கு செல்லுகிற வழியிலே பாலை நிலத்தில் 40 ஆண்டுகளாய் பயணம் செய்த போது அங்கே வழியில் பல மலைகளை பார்க்கின்றார். மலைகள் என்று சொல்லுகிற போது மோயிசன் அதனுடைய வயதை பார்க்கிற போது பல ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மலைகளெல்லாம் உருவாகி இருந்ததை அறிகின்றார். அது மட்டுமல்ல, இந்த மலைகள் எல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பாலை நிலத்தில் இருக்கிறது என்றால், இதோ இதையெல்லாம் படைத்த ஆண்டவர் இதற்கு முன்பாகவே இருக்கின்றார். இவற்றையெல்லாம் உருவாக்கியவர் ஆண்டவரே கடவுள் என்று சொல்லி மோயிசன் ஆண்டவருடைய வல்லமையை இதோ எடுத்துரைத்து ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இதோ இந்த மலைகள் உருவாகும் முன்பே நீர் இருக்கிறீர் என்பதற்கு ஒரு சான்றாகவும், இந்த மலைகள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்த்துகிற ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி மோயிசன் ஆண்டவருடைய வல்லமையை சொல்லுகிறார். இரண்டாவதாக, இதோ மனிதரை நீர் புழுதிக்கு இட்டுச் செல்லுகிறீர் என்று அந்த இறை வார்த்தைகளில் ஜெபிக்கின்றார். மனித வாழ்வு என்பது தொடக்க நூலில் நாம் பார்க்கின்றோம். இதோ கடவுளால் மனிதர் உருவாக்கப்பட்டதை அறிகின்றோம். இதோ களி மண்ணிலிருந்து மனிதனை உருவாக்கி ஆண்டவர் தன் மூச்சு காற்றை மனிதருக்கு சுவாசமாக கொடுக்கின்றார். அதே மனிதன் தவறு செய்கின்ற போது இதோ அந்த ஆண்டவர் அந்த மனிதனை அழித்தொழிக்கவும் தவறவில்லை என்பதை மோயிசன் அறிந்தவராக, இதோ மனிதரை நீர் புழுதிக்கிட்டு செல்லுகின்றீர் என்ற அந்த வார்த்தைகளை சொல்லி இதோ உம்முடைய வல்லமை எப்படிப்பட்டது என்று அவர் போற்றுகிறார். அப்படி என்றால் தொடக்க நூல் 3:19 வாசிக்கின்றோம், இதோ மனிதர் புழுதிக்கு சமமானவர்கள், புழுதியிலிருந்து வந்தவர்கள், புழுதிக்கு செல்ல வேண்டியவர்கள் என்பதை எடுத்துரைக்கின்றது. அதையும் எகிப்தியர்கள் வாழ்வில் பார்க்கின்றார் மோயிசன்.
செங்கடலை கடக்கிற சூழலிலே எகிப்தியர் பின்தொடர்ந்து நெருக்கி வருகிறார்கள். ஆனால் ஆண்டவர் கைவன்மையால் அவர்களை கடலில் வீழ்த்தாட்டினார். ஒருவர் கூட அங்கிருந்து தப்பிக்க முடியாதபடி ஆண்டவர் அனைவரையும் கொன்றொழித்தார். எனவே இதோ மனிதரை புழுதிக்கு இட்டுச் செல்லக்கூடிய வல்லமை ஆண்டவருடையது என்று சொல்லி பாராட்டுகிறார், இறைவேண்டல் செய்கின்றார். அடுத்து மூன்றாவதாக இதோ இவ்வாறு இறைவேண்டல் செய்த மோயிசன் இதோ மனிதனுடைய வாழ்நாட்களை சொல்லுகின்றார். மனிதனுடைய வாழ்நாட்கள் என்பது மிக குறுகிய நாட்கள். இதோ 70 ஆண்டுகள், திடகார்த்தமாய் இருப்பவருக்கு 80 ஆண்டுகள் என்று சொல்லுகிறார். இது எண்ணிக்கையை குறிப்பதற்காக அல்ல, நாம் அதை அப்படியே எடுத்துவிடக்கூடாது. மாறாக இதோ இந்த ஆண்டுகளை சொல்வதன் நோக்கம், இதோ மனித வாழ்வு என்பது ஒரு குறுகிய ஆண்டுகளை கொண்டது. மனித வாழ்வு என்பது நித்தியத்திற்குமான வாழ்வு அல்ல. இந்த உலகிலே ஒரு குறுகிய ஆண்டுதான் இந்த உலகில் வாழப்போகிறோம் என்பதை எடுத்துரைப்பதாக மோயிசன் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவரை பற்றி சொல்லுகிற போது இறைவன் காலங்களை கடந்தவராக இருக்கின்றார். அவருக்கு காலம் எதுவும் இல்லை. அவரால் அனைத்தும் உண்டாகின. அந்த படைப்புகளுக்கு முன்பாகவே ஆண்டவர் இருக்கின்றார். அப்படி என்றால் காலத்திற்கு உட்பட்டு வாழ்கிற மனித வாழ்வு என்பது ஒரு குறுகிய வாழ்வு. எனவே இறைவனிடத்தில் அவர் ஜெபிக்கின்றார், ஆண்டவர் இப்படிப்பட்ட குறுகிய வாழ்வை வாழ்கிற இதோ மனிதர்களாக எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உம்முடைய பேரன்பால் எங்களுக்கு நிறைவை அளித்தருளும் என்று ஜெபிக்கின்றார். கடவுளை அழைக்கின்றார். தாமதம் செய்யாமல் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு இரக்கத்தையும் எங்களுக்கு வாழ்வின் நிறைவையும் கொடும் என்று சொல்லி மோயிசன் கடவுளையே அழைப்பதாக இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. எனவே மொத்தமாக பார்க்கின்ற போது இந்த திருப்பாடல் மோயிசனுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடவுளுடைய வல்லமையை உணர்ந்தவராக பாடுகிறதை நாமும் ஏற்று ஆண்டவரை போற்றுவோமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழிநடத்தி வருகிற அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கைவன்மையை படைப்புகளில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டு உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கின்றோம். இதோ உம்முடைய வல்லமையால் படைக்கப்பட்ட எங்கள் வாழ்வு உம்முடைய கரத்தில் உள்ளது. நீரே எங்களுக்கு இரக்கம் காட்டி ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்வின் நிறைவை நோக்கி எங்களை வழிநடக்கச் செய்தருளும். ஆமீன்.